Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நாம் ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஷார்ட் செயின் கலெக்ஷன், ஜிம்கி கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஹார்ட் செயின் தான் பார்த்துட்ருக்கோம். ஹார்ட்டின் பெண்டன்ட், அது இல்லாமல் ட்ரெண்டிங் செயினாக எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் இது வரும். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. ஒரு சைடு மட்டுமே ஏடி கல் வச்சுட்டு இன்னொரு சைடு ஹார்ட்டினில் ப்ளைனாக விட்டுருக்காங்க. அது அவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்குது. கீழேயுமே ரெண்டு பால் தொங்குற மாதிரி செயின் ஆட் பண்ணியிருக்காங்க. அது இதுதான் கோல்ட்லேயுமே சேம் டிசைன் வந்திருக்கு. ஸோ நம்ம கிட்ட ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வெறும் முந்நூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஹார்ட்டின் செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸ் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனை தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுறதா இருந்துச்சுன்னா வெறும் முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னீங்கன்னா கூட ஒரு பதினஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே நல்ல ஒரு பெரிய சைஸ் பெண்டன்ட்டு, ரெண்டு பக்கமுமே நெல்லிக்காய் மணி வச்ச மாதிரி அழகான டா டாலர் செயின். இதுவுமே வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் தான். உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். நீங்கள் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஹார்டின்லேயே ஃபஸ்ட்டு பார்த்தது ஒரு டிசைனு, இது செகண்ட் டிசைனு. இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் டிசைனில் வரும். த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. மேலே வந்து ரெண்டு பால் வச்ச மாதிரி செயின் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். Eighteen inches chain, one gram ஃபார்மிங்னால உங்களுக்கு கோல்டு லுக் அப்படியே வந்துடும். உங் இது ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான் வரும். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரினா கூட ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா, அதாவது நூறுரூவாய்க்கு அஞ்சு ரூபா, முந்நூற்றம்பது ரூபான்னா நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறதுமே ஒரு கோல்டு டிசைனில் அழகான க்யூட்டான பெண்டன்ட்டு. அதில் ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. நடுவில் நல்ல ஒரு பெரிய சைஸ் ரூபி கல் வச்சுருக்காங்க. மெல்லிசான செயின், த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு கோல்டு லுக் இருக்கும். ஏன்னா ஃபார்மிங்னாவே உங்களுக்கு கோல்டு லுக்கில் தான் இருக்கும். த்ரீ நைன்ட்டி ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். இந்த பால் செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. மொத்தமாக அஞ்சு கலர் போட்டிருந்தோம். எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. மல்டி அண்ட் ஃபுல் ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இந்த இந்த வீடியோவில் காட்டுற ஒவ்வொரு ஷார்ட் செயினுக்குமே நம்ம செயின் டிஃப்ரெண்ட் காட்டியிருப்போம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா பின்னல் பின்னி வச்ச மாதிரி தாளம்பூ டிசைனில் வரும். முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் க்யூட்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கெம்பு ஸ்டோனில் ஃப்ளவர் டிசைனில் ஷார்ட் செயின் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே வந்து செயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொன்றுலையுமே செயின் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டாலருமே டிஃப்ரெண்ட்டான டாலர் தான் இருக்கும். முந்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் பார்க்குறது ரொம்ப ஹாட் சேலாக போயிட்டுருக்கிற டிசைன் தான். ஹார்ட்டினை நடுவில் பார்த்தீங்கன்னா கல் வச்ச மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து மேங்கோ டிசைனு. இதுலேயுமே ரெண்டு கலர் காட்டியிருக்கேன். ரேட்டுமே உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வருது.
அடுத்து ஜிம்கி கலெக்ஷன் பார்த்துடலாம். ஜிமிக்கிலே நம்மகிட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் நான் கொஞ்சமாக காட்டியிருக்கேன். க்ரீன் வித் ஒயிட்டில் அழகான ஸ்டட்டு, அதில் வந்து ஜிமிக்கி. இது ஃபுல் ஒயிட்லேயும் இருக்குது. One double nine free shipping மட்டும்தான். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் free shipping. Cash on delivery வேணுன்னா கூட ஒரு பத்து ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதுமே வந்து கீழே ஃபுல்லாக வந்து முத்து ஆடுற மாதிரி முத்து வச்சு கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் க்ரீன் கலர் கல் வச்சுருக்காங்க. இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். லட்சுமி ஸ்டட்டு நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயுமே கலர்ஸ் காட்டியிருக்கோம். ரூபி க்ரீன், அது இல்லாமல் வந்து முத்து வச்ச மாதிரி. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். திருகாணி டைப் தான் வரும். இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே லட்சுமி ஃபேஸ் வச்ச மாதிரி நல்ல ஒரு ஸ்டட்டு, கீழே வந்து ஜிம்கா. டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தம்பது ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்க முடியும். ரீசனபிளான ப்ரைஸில் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கவும் முடியும். வெறும் நூற்றி தொண்ணூறுரூவாயில் அழகான ஜிம்கி பார்த்துட்ருக்கோம். இதுவுமே ஒரு க்யூட்டான ஜிம்கி தான். ஜிம்கி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு டூ ஹண்ட்ரட் டிசைன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கலாம். ரீசனபிளான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் பார்த்துட்ருக்கீங்க. வெறும் ரெண்டு பர்சன்ட் பேர் தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உடனுக்குடன் உங்களுக்கு வீடியோஸ் வரும். நீங்களுமே ஃபாஸ்ட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் திங்கட்கிழமை வந்து மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் any phone calls, any message எல்லாமே உடனுக்குடன் அட்டென்ட் பண்ணுவாங்க. Enquiry number, customer care number எல்லாமே இருக்குது. என்னோடய சேனலோட ஃபஸ்ட்டு நீங்கள் போய் அந்த டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா ஃபோன் நம்பருமே அதில் வந்துடும். சண்டே மட்டும் ஹாலிடேவாக. இப்போ நம்ம பார்க்குறது ரூபி ஒயிட்டில் ஜே ஸ்டட்டு. இந்த ஜிம்காவோட வெறும் ஒன் ஃபிஃப்டி. இந்த ஜிம்காவோட இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.